ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசிற்கும் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் போக்கு கடந்த சில நாட்களாக அதிகரித்து இருவரும் தனித்தனியே தங்கள் ஆதரவு நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய நிலையில் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை அன்புமணி ராமதாஸ் நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது அன்புமணியின் தாயார் அவரது சகோதரி காந்திமதியும் அன்புமணியின் பக்கமே நின்று அவருக்காக பல விஷயங்களை ராமதாசிடம் எடுத்து கூறியுள்ளதோடு அன்புமணியின் மூன்றாவது மகளான சஞ்சுத்ராவும் ராமதாசிடம் பிளவு குறித்து பேசியுள்ளார். குடும்ப உறுப்பினர்களை தவிர்த்து துக்ளக் பத்திரிகையில் ராமதாஸ் அன்புமணி மோதலினால் வன்னிய சமுதாய மக்களின் வாக்கு சதவீதம் குறையும் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி எழுதியிருந்த நிலையில் ராமதாஸ் அழைப்பின் பேரில் ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமியும் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று ராமதாசுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். குறிப்பாக இந்த ஆலோசனையின் போது அன்புமணி ராமதாஸ் தனது தரப்பு நியாயங்களையும் கட்சியின் நலனுக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ராமதாசிடம் அன்புமணி ராமதாஸ் முறையிட்டதாகவும் தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.